கிரகம் இல்லாமல் எப்படி பலன் சொல்கிறதுன்னு ஒரு ஐடியா பார்ப்போம். யாராவது ஒருத்தருக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, ஒரு திசை ஒரு திசை நடக்குது. அந்த திசை வந்து தான் இருந்த வீட்டிற்கு நவாம்சத்தில் ரெண்டாவது இடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு அந்த திசையில் நல்ல தன வருமானம் உண்டுன்னு அர்த்தம். உதாரணம் உதாரணத்துக்கு அஸ்வினி ரெண்டு, அஸ்வினி ரெண்டுக்கு அடுத்து ரோஹிணி மூணு, அதுக்கடுத்து அதில் சொல்லுங்கள், அதில் ரெண்டாம் பாவத்துக்கு போகுதா கிரகம்? அஞ்சாம் பாவத்துலேருந்து நவாம்சம் ஆரம்பிக்குது. மிதுனத்தில் அஞ்சாம் பாவத்துலேருந்து நவாம்சம் ஆரம்பிக்கும், ரெண்டு வராது. கடகத்தில் பார்த்தீங்கன்னா பூசம் ஒன்று, இது வந்து ராசியில் ரெண்டாவது பாதம், நவாம்சத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கு போகும். சரத்தில் போகிற ராசியில் ரெண்டாவது பாதம், அஸ்வினி பரணி கார்த்திகன் இருக்குல்ல, அதில் வரிசையில் ராசியில் இரண்டாவது பாதம் நவாம்சத்தில் இரண்டாவது இடத்துக்கு போகும். மேஷத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நவாம்சத்துக்கு எங்கே போகுது? ரிஷபத்துக்கு போகுது. அப்படி போனாலும் அது தனத்தை கொடுக்கும். அந்த ராசியில் ரெண்டாவது பாதமாக இருந்தாலும் அது தனத்தை கொடுக்கும். நல்ல வருமானத்தை தரும், நல்ல பேச்சு சாதுரியத்தை தரும், நல்ல விஷயம். அதுக்கப்புறம் இந்த யோகம்னு இங்கே நிறைய பேர் பேசினாங்க. யோகத்தினுடைய ஃபண்டமெண்டல் ரூல் ஒன்று இருக்குது. நாளும் தெரிந்தவன் யோகி, நாளும் தெரிந்தவன் யோகம் உள்ளவன். இப்போ நெருப்பு, நிலம், காற்று, நீர், இதை நாலு. இந்த நாலும் தெரிந்தவன் யார்? அந்தந்த ராசியில் கிரகம் இருக்கணும். நெருப்பு ராசிலையும் கிரகம் இருக்கணும், நில ராசிலையும் கிரகம் இருக்கணும், காற்று ராசிலையும் கிரகம் இருக்கணும், நீர் ராசிலையும் கிரகம் இருக்கணும். தான் நெருப்பில் மூணு கிரகம், நிலத்தில் நாலு கிரகம், தனுசு மகரத்தில் நாலு கிரகம், தனுசுல மூணு கிரகம். ராசி வந்து கும்பத்தில் நாலாவது வீடு மீன், மீன ராசி. மீன ராசி வந்து காற்று, இது நீர் ராசி தான். அதற்கு பதிலாக கடகத்தில் ராகு இருக்கும். நாலும் தெரிஞ்சால் தானே, இவர் நாலும் தெரிஞ்சால் தானே. அதை இப்போ நல்லா பாருங்கள், நிலத்திலேயோ நீர்லேயோ அதிகமாக கிரகங்கள் இல்லைன்னா பொருளாதாரம் பெரிய வளமாலாம் இருக்காது. நிலத்தில் எவ்வளோ அதிகமாக கிரகம் இருக்கோ நீர்லேயும் கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த எதில் கம்மியாக இருக்கோ அதுலேருந்து இனிஷியேட் ஆகும்னு அர்த்தம். எதில் அதிகமாக இருக்கோ சஸ்டெயின் ஆகுதுன்னு அர்த்தம். அந்த வருமானம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். இப்போ மூலத்திலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா, இவருக்கே எடுத்துக்கிறோம் எக்ஸாம்பிள். மூலத்திலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, குரு வரைக்கும் வந்துருச்சா? பூரட்டாதி மூணு பாதம் இருக்கா கும்பராசியில்? அப்படியே நேராக கடகத்துக்கு வாங்க. குருவோட ராசியில் குருவோட நட்சத்திரத்தில் நாலாவது பாதம் இருக்கா?
இங்கே விட்டு போன புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு மட்டும்தான் இருக்குது. நாலாவது பாதம் இல்லை, அது மீனத்தில் இருக்குது. அதுக்கு பதிலாக எதை கொண்டு வந்து சேர்க்குது? கடகராசியில் புரட்டாதி சாரி புனர்வசு நாலாவது பாதம், அதுக்கப்புறம் பூசம், அதுக்கப்புறம் ஆயில்யம். இப்போ ஒன்பது கிரகத்தினுடைய நட்சத்திரங்களும் முழுமை அடைஞ்சிருச்சா? அப்போ ஒன்பது கிரகங்களும் ரெப்ரசன்ட் ஆனால் அது யோகம், நாலு பூதங்களும் ரெப்ரசன்ட் ஆனால் அது யோகம். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதியோகம், லக்ன அதியோகம், சந்திர அதியோகம், சந்திர சுப அதியோகம். லக்னத்துக்கு ஆறு ஏழு எட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு எட்டில் இருக்க நட்சத்திர கூட்டத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு லக்னத்தில் இருக்க நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒன்பது கிரக நட்சத்திரம் வந்துடும், இந்த நாலு பூதமும் வந்துடும். சுருக்கமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஒரு யோகம் என்று சொல்லப்படுகிற நிறைய யோகம் சொல்லியிருக்காங்க. அடிப்படை தியரி தான் இது. புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் உங்களுக்கு. நெருப்பென்றால் உருவாக்கம், நெருப்பென்றால் உருவாக்கம், நிலம் என்றால் பொருளாக உருவாகிறது. நெருப்புனா கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டிவிட்டிங்கிறது வந்து ஃபயரில் தான் வரும். அந்த இந்த ஹீரோயிசம்னு சொல்கிறாங்களா, ஹீரோயிசம், ஹீரோயினிசம், நான் ஒரு நல்ல பெண், நான் ஒரு நல்ல ஆண் அப்படிங்கிற அந்த ஒரு கெத்து எப்போ வரும்? நெருப்பில் கிரகம் இருக்கும்போது அது தைரியமாக வெளிப்படும். நிலத்தில் கிரகம் இருக்கும்போது அது அழகான பொருளாதாரமாக உருவாகும். குடும்பஸ்தானம் எங்கே வச்சுருக்கான்? நிலராசியில் இருக்குது. அதே மாதிரி டெய்லி உழைக்கக்கூடிய டெய்லி ரொட்டீன் உழைப்பு எங்கே வச்சுருக்கான்? நிலராசியான கண்ணியில் இருக்குது. மாடு மாடு அது அது வேறு. அதெல்லாம் அந்த சிம்பிளை நீங்கள் நேரடியாக வாங்க, சிம்பிளுக்கு போய் வராதிங்க. அது சிம்பிள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போது ஒன்று ஒன்றுலேயும் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி எங்கே இருக்குன்னா நெருப்பு ராசி, மேஷம், சிம்மம், தனுசு. அதே மாதிரி ரிஷபம் இன்னைக்கு பொன்னையா பேசும்போது கூட சொன்னார், கேது உடல் ரீதியான காமம் அஸ்வினி, புகழ் ரீதியான காமம் மகம், அறிவு ரீதியான காமம் மூலம். மூலத்துக்கு தான் சொல்லியிருக்க சிங்கத்தின் வால்னு. பெரிய ஆள்களுக்கு பக்கத்தில் யார் இருப்பா? அந்த மூல நட்சத்திரம் இருக்கும். வால் மாதிரி, சப்போர்ட்டு மாதிரி. சிங்கத்துக்கு வால் இல்லைன்னா வீரம் இருக்காது, வால் இருந்தால் தான் வீரம் இருக்கும். சரியான ஒரு பக்கபலமான ஒரு ஆள் இல்லைன்னா தளபதி தளபதி இல்லாத ராஜா பெருசா இல்லைல்ல, இருக்க முடியாதுல்ல. அதே மாதிரி சரியான ஒரு சிஷ்யன் இல்லாத குரு இருக்க முடியாது. குரு அடையாளம் கிடைக்காது. சரியான சிஷ்யன் இருந்தால் தான் குருவோட அடையாளம் கிடைக்கும். அது நல்ல குரு இருந்தால் தான் வளர்ச்சியான சிந்தனைகள் கிடைக்கும் சிஷ்யனுக்கு. இது இப்படி இப்படி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல குரு சிஷ்ய பாவனை தான் வருது. மகத்தில் வந்து பாரம்பரிய பாவனை, நல்ல அப்பா நல்ல பிள்ளை, பாரம்பரியம் அங்கே வந்துடும். புரிஞ்சுட்டிங்களா? புகழ் பாரம்பரியத்தில் பாரம்பரியம் சொல்லும் போதே புகழ் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குல்ல. அப்படி இருந்தால் மட்டும்தானே அது வரும். ஆக அப்படி வந்து என்ன எனி பிரச்சனை, என்ன ஏதாவது ப்ராப்ளம்? கரெக்ட். அப்போது இனிமே இந்த இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், எப்படி வந்து பலன் எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ யாராவது அவங்க தமிழ் தேதி, பிறந்த தேதி சொல்லுங்கள்.
ஆடி ஒன்று ஆடி ஒன்று
ஆடி ஆடி ஒன்று எத்தனை மணி எத்தனை மணிக்கு
ஆடி ஒன்று பகல் பன்னிரெண்டு ஒன்று
சூரியன் மாறிட்டாரா?
கரெக்டாக
சூரியன் கடகத்துக்கு வந்துட்டாரா உங்கள் ஜாதகத்தில்? ஆ, டிகிரி பிரகாரம் கடகத்துக்கு வந்துட்டார்.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
ஆ ரைட், ஆடி ஒன்று வச்சுக்கிறோம். இப்போது ஒன்றாவது பாதம், ஒன்றாவது பாதம்ங்கிறது ஒன்றாவது பாவம் மாதிரி, ஒன்றாவது நட்சத்திரம் மாதிரி அப்படி எடுத்துக்கோங்க. ஒன்றாவது பாவம் தான் ஒன்றாவது நட்சத்திரம், ஒன்றாவது நட்சத்திரம் தான் ஒன்றாவது பாதமும். முதல் பாதம் அது ஒரு முதல் பாவம், அதே மாதிரி முதல் நட்சத்திரம். தாராபலத்தில் நட்சத்திரம் ஃபஸ்ட்டு ஸ்டெல்லார்னு சொல்கிறோம்ல, ஜென்ம நட்சத்திரத்தை, அது மாதிரி. இப்போ உங்களுக்கு சூரியன் அடிப்படையாக வச்சு, ஆனால் சூரியன் சொல்லலை நான், இப்போ பே டேட்டை மட்டும் கேட்டுக்கிட்டேன், டிகிரியை மட்டும் வச்சு பார்த்துக்கிட்டோம், சூரியன் ரைட். இந்த முடக்கு கிடக்குன்னு சொல்லுவாங்கள்ல, என்னது உங்களுக்கு முடக்கு? ரிஷபம் இல்லையா? ரிஷபம் தானே முடக்க. அப்படியே காணரையும் காணரையும் மடித்தோம்னா, மிதுனத்தையும் தனுசையும் மடித்தோம்னா அப்படிங்கிறது தூக்கி அங்கிட்டு போட்டுடலாம். இவருக்கு உங்களுக்கு சுய மரியாதை அப்படின்னம்னா குடும்ப பந்தம் பாசம் தான் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட். உங்களுடைய ஃபேமிலி பைண்ட் அண்ட் பாண்டேஜ் இருக்குல்ல, அதுதான் உங்களுடைய சுயமரியாதை. குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாயா, குடும்பத்தில் அவன்தான் பேர் வாங்கியிருக்கீங்களா இல்லையா? உண்மை தானே? இதை வச்சு இன்னும் என்னென்ன விஷயம் சொல்லலாம்னு சொல்லு. உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அப்படி தான் சொல்லுவேன், அறுதியிட்டெல்லாம் சொல்ல மாட்டேன், சரியா? வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பத்தாம் பாவம் அஸ்வினி ஒன்று இல்லையா? இங்கே புனர்வசு நாலு. இந்த புனர்வசு நாலுங்கிறது வந்து மோட்சத்தை நோக்கிய செயல்பாடுன்னு அர்த்தம். நாலாம் பாதம், ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்குது. நட்சத்திரங்கிறது கற்பனை தெரிஞ்சு, ஆ ரைட். இல்லை ஒரு திடீர்னு நட்சத்திரமாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா சிக்கலாயிரும்ல. நாலாவது பாதம், நீங்கள் ஒரு விஷயத்தில் திருப்தி அடைகிறதுக்காக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுறீங்களா இல்லையா? முயற்சி பண்ணுறீங்களா? இந்த திருப்தி எளிதில் கிட்டுவதாக இல்லை. ருசியான சாப்பாடு அது செரி செரிமானம் ஆகணும்னு அதை விட ருசியானது வேணும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா செயல்களும் எதெல்லாம் வாழ்க்கையில் ரிப்பீட் ஆகுதோ, இன்க்ளூடிங் செக்ஸ், எப்பெல்லாம் திருப்தி இல்லையோ திருப்தியை நோக்கி அது பயணப்படும். மனிதனுடைய மனசும் அறிவும் அப்படித்தான்.
அப்போ நாலாவது பாதம் சொல்லிட்டான். ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதம் தர்மம், ரெண்டாவது பாதம் அர்த்தம், மூணாவது பாதம் காமம், நாலாவது பாதம் மோட்சம். மோட்சம்ங்கிறது முடிவை நோக்கி இல்லை, திருப்தியை நோக்கிய பயணம். காமம்ங்கிறது எல்லா விதமான ஆசைகளும் இருக்கும். இதுதான் அதுதான் பர்டிகுலர்லாம் கிடையாது, சகல ஆசைகளை நோக்கி போகும். இப்போ இந்த நாலில் எப்படி தர்ம அர்த்த காம மோட்சம் வருதுன்னு பார்ப்போம். இப்போது அஸ்வினி ஒன்றுன்னு சொல்லிட்டோம், அது ஒன்றாம் பாதம் ஆயிடுச்சா? அது அப்படி போனீங்கன்னா உத்திராடம் ரெண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுமா? ஏழாம் பாதம், ஏழாம் பாவம் உத்திராடம் ரெண்டு. அதே மாதிரி சித்திரை மூணு. அப்போ அங்கே நாலு, அஸ்வினி ஒன்று, உத்திராடம் ரெண்டு, சித்திரை மூணு, தர்மார்த்த காம மோட்சம் வந்துருச்சா? எந்த ஒரு கிரகமும் அதனுடைய கேந்திரங்களோடு இணைந்து தான் செயல்படும், அங்கே கிரகம் இல்லைனாலும். சரியா? இப்போ உங்கள் கேரக்டர், இப்போ உங்கள் கேரக்டர்ஸ்
புரியுதா உங்களுக்கு? புரியுதா? சொன்ன புரிஞ்சுதா?
எல்லாருக்கும் புரியுதா? நான் சொல்கிறது போர் அடிக்குதா? புரியுதில்ல? எல்லாருக்கும் புரியுதில்ல?
சித்திரை மூணுங்கிறது நாலாம் பாதம், உத்திராடங்கிறது ஏழாம் பாதம், ஏழாம் பாவம். நாலு கேந்திரம், ஒண்ணு நாலு ஏழு.
ஆ, நாலு வந்துருச்சா? யோகம். இது அங்கே கிரகமே இல்லைனாலும் உங்கள் கேரக்டர் அதான் சாமி. அஸ்வினி ஒன்றில் ஒருத்தனுக்கு கிரகம் இருக்கா? நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்கள் அப்பாவுக்கு தொழில் நல்லா இருக்கணும், வேலை நல்லா இருக்கணும்,
பூர்வீக சொத்து,
ஏதோ ஒரு அச அசெட்டு. உங்கள் அப்பா உங்களுக்கு ஏதாவது சொத்து கொடுத்துருப்பார், இல்லாட்டி அவங்க அப்பா அவருக்கு சொத்து கொடுத்துருப்பார்.
பூர்வீக சொத்து.
இதை இண்டிகேட் பண்ணுது அந்த இடத்துல. அஸ்வினினால இருபத்தேழு நட்சத்திரம் முடிஞ்சு புதிய பிறவி அஸ்வினி ஒன்று. அந்த இருக்க அத்தனை சொத்தும் எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுது? அஸ்வினி ஒன்றில் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அரசியல்வாதியோ இல்லாட்டி பெரிய பணக்காரனோ பெரிய அறிவாளியோ உங்களோட தொடர்பு உங்களுக்கு உண்டு. சரியா? அதுவும் தொழில் ரீதியாக உண்டு. சரியா? அடுத்து இதே பத்தாம் பாவம்னு சொல்லிட்டோம்ல, எதுக்கு? புனர்வசு நாளுக்கு பத்தாம் பாவம் அஸ்வினி ஒன்று, அதுக்கு பத்தாம் பாவம் ஏழாம் பாவம் இல்லையா? இந்த ஏழாம் பாவம்னா உத்திராடம் ரெண்டு, உத்திராடம் ரெண்டு. இந்த உத்திராடத்துக்கு இவர் சொன்னார் அழகா, உத்திராடத்துக்கு பத்து பேர் அதிதேவதை. நம்ம ஒரு அடையாளப்படுத்துறதுங்கிறது எப்படி படுத்திருக்காங்கன்னா, ஒரு கதை மூலமாக சொன்னால் எல்லாருக்கும் எளிதாக புரியும். அதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். இந்த உலகத்தில் பத்து பேட்டர்ன் ஆஃப் தொழில் தான் இருக்குது, மற்றெல்லாம் பிரான்ச்சு தான், ஆயிரக்கணக்கான தொழில் இருக்கும். ஆனால் தர்மம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த பத்து பேட்டர்ன் தான் இருக்குது. அது விஸ்வதேவர்கள், இடி மின்னல் மழை பஞ்சபூதம் இப்படி எதையோ சொல்லுவாங்க. அதில் அது அத்தனை மனப்பாடமாக வரிசையாக இல்லை. இப்போது இதில் ஒன்று ஒன்றுக்கு ஹெட்டு. உங்கள்கிட்ட நிறைய திறமையான ஆட்கள் வந்து விருப்பத்தோடு வேலை செய்வாங்கன்னு அர்த்தம். பல திறமையான ஆட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்திருக்கா?
ஒரு நாலு பேர் எல்லாம் ஒரு வேலையைத்தான் செய்வீங்க, நாலு பேர். ஆனால் நீங்கள் சொல்கிற ஆலோசனையை கேட்டுக்கிட்டு அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து அண்ணா தம்பி எப்படியோ சொல்லி அட்ரஸ் பண்ணி உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பத்து திறமையான ஆட்கள். இன்றைக்கி கூட பத்து திறமையான ஜோதிடர்களை பார்த்துட்டீங்க இல்லையா? அது வந்து அந்த ஆசை, ஆர்வம், யார் யார் என்னென்ன சொல்கிற, நீ இவ்வளோ நேரம் உட்காந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்னா சும்மா ஒன்றும் இல்லையில. Right, okay. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடத்துக்கு அடுத்து சித்திரை. சித்திரைனா சித்திரம் மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன். சித்திரைனா சித்திரம் மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன். உங்கள் வீடு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா இல்லையா? டெக்கரேட்டடாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? நாலாவது பாவம் வீடு தானே. வீடு, ஹோமு, எதோ இன்றைக்கி இன்றைக்கி நிறைய நடந்தது. அதில் சித்திரைனா சித்திரம் போல் வால்பேப்பர் ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டியிருப்பீங்களா?
வால்பேப்பரில் போட்டு டிராயிங்கே போட்டு.
டிராயிங்கே போட்டு வச்சுருக்கீங்க. ஸோ இந்த சித்திரைனா சித்திரம் போல் ஒரு டெடிக்கேட்டடாக இருக்கணும். இதுக்கு சில இதெல்லாம் சொல்கிறாங்க. அஸ்வினி தர்ம நட்சத்திரம், புனர்வசு அர்த்த நட்சத்திரம், அதில் சூரியன் இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தை பற்றின திங்கிங் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை செயலாக்கம் பண்ணும்போது அப்போக்கப்ப அதிருப்தியும் வருது. நீங்கள் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா ஏம் பண்ணியிருக்கீங்கன்னா அது அஞ்சு லட்ச ரூபா வந்தால் அதிருப்தி தானே. அது பதினஞ்சு லட்சம் இல்லை இருபத்தஞ்சி லட்சமே வந்தாலும் கூட அது அதிருப்தி தானே. இது ஒரு கோடி ரூபா வந்திருக்கணும், அப்படி ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு, ஒரு ஆள் சரிங்களே போச்சு, அந்த டீலே போச்சு சொல்கிறீங்களா? இப்போ நம்ம ஏதாவது கிரகத்தை தொடர்பு கொண்டிருக்குமா? ஒன்றுமே தெரியல. உங்கள்கிட்ட ஒரு தேதி மட்டும்தான் கேட்டேன்.
சார், நீங்க சொன்ன தேதி ரெண்டு பேருக்குமே மேட்ச் ஆகுது, ரெண்டு பேருமே ஆடி ஒன்று.
அப்படியா? உங்களுக்கு அது மேட்ச் ஆகுது, சூப்பர். இதில் இந்த சித்திரைன்னா இந்த இன்றைக்கி வீடியோ போடுறது, அந்த டிவியில் நடிக்கணும்னு நினைக்கிறது, அதில் போகிறது இதில் போகிறது, இந்த மாதிரி சித்திரம்னா அதுவும் சேர்த்து தான். Small T V, big cinema, multiple talented பர்சனாலிட்டியாக ரெண்டு பேர் இருப்பீங்க.
So multiple talented person.
டிசைனிங்க எதுலனாலும் சரி, நீங்கள் இன்ஜினியரிங்கே படித்தாலும் டிசைனிங்கில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். இது மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் இதில் நம்ம கொண்டு வரலாம். கேந்திரம் இல்லாமல் தசாபுத்தி இல்லை. ஒரு புள்ளியில் இல்லைன்னா எனக்கு கேந்திரத்தில் கிரகமே இல்லை, இந்த ஒருக்கெல்லாம் கேந்திரத்தில் கிரகம் இருக்கு, அது ரெடியாக வேலை செய்யலை, ஊரவே அரட்டிகிட்டு இருக்கிறாப்புல.
சார், எனக்கு மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் எல்லாத்துலையும் கிரகம் இருக்கு.
அப்போ நாளும் தெரிந்தவன் தானே, கரெக்ட் தானே? அது நாளும் தெரிந்தவன். நான் பேசுகிறேன் உங்களுக்கு புரியுது, அதுவே பெரிய விஷயம். புரியுது. இதை இனிமேல் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து you can retell it. நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லலாம். இதை கிரகமே இல்லைன்னாலும் இந்த நட்சத்திர பாதம் இதனோட லட்சணம் மட்டும் தெரிஞ்ச போதும். ராசியிலேருந்து நவாம்சத்து இப்போ வேறு ஒன்றுமே இல்லை. இன்னொரு கிரகம் சொல்லுங்கள் உங்களுக்கு. இப்போ நடப்பு தசை கிரகம் சொல்லுங்கள்.
இன்னொரு கிரகம் சனி தசை சுக்கிர புத்தி.
சனி தசை, அது மட்டும் எந்த பாதத்தில் இருக்காது சொல்லுங்கள்.
விசாகம் பாதம் மூணாம் பாதத்தில்
விசாகம் மூணாம் பாதம். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
உங்கள் ஒய்ஃபுக்கு உங்களுக்கு நிறைய வயசு வித்தியாசம் இருக்கா?
ரொம்ப குறைஞ்ச வித்தியாசம்.
மூணு வருஷம்.
கம்மியாக இருக்குது. லவ் மேரேஜா?
இல்லை இல்லை, அரேஞ்ச்.
அரேஞ்ச் மேரேஜா? Right, okay. நீங்கள் வாத்தியார் தொழிலில் இருக்கீங்களா?
இல்லை சார், ஜோதிடம் மட்டும்.
ஆ, ரைட்டு, சரி. இப்போ ஜோதிடம் மட்டும்தான். இதை நீங்கள் வந்து இப்போ நடப்பு திசை ஆரம்பித்தோடனே இதை அதிகமாக படிச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக.
இந்த ராசியில் ஒன்பதாவது பாதம் உயர்கல்வி. சுருக்கமாக ஷார்ட்டாக பலன் சொல்கிறதுக்கு, இந்த ராசியில் ஒன்பதாவது பாதம் உயர்கல்வி, ஒன்பதாவது பாவம் உயர்கல்வி. நவாம்சத்தில் ஒன்பதாவது இடத்துக்கு போகுது உயர்கல்வி. இந்த திசை ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷம். இந்த ஆறு வருஷமாக ஜோதிடத்தில் அதீத ஈடுபாடு இருக்கா? கரெக்ட் தானே நான் சொல்கிறதே? ஒரு கைதட்ட மாட்டேங்கிறீங்களே சாமி, என்ன ஒரு நான் கேட்டால் வாங்கணும் இதெல்லாம். சரி, ரைட், ஓகே. இருக்கு, பலன் இருக்கு. நான் கிரகம் என்னன்னு கூட இப்போ மைண்ட் பண்ணலை. அவன் எத்தனை கூடவே என்ன லக்னம் அது அதெல்லாம் கேட்கல. வெறும் பாதத்தை மட்டும்தான் கேட்டேன். விசாகம் மூணாவது பாதம். விசாகம்னா இந்திராகினின்னு அர்த்தம். அக்னி சம்பந்தப்பட்ட காதல் வரும்னு அர்த்தம். அது வயசு வித்தியாசமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு அர்த்தம்.
ஐயோ,
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய ஆர்வம் காதலையெல்லாம் தொழில் மேலேயோ வேறு எது மேலேயோ வச்சுருக்கீங்க, ஜோதிடத்து மேலே வச்சுருக்கீங்க,
இயற்கையாவே வயசு வித்தியாசம்
காதல் இல்லாம காதல் இல்லாம இல்ல, ஆனா
மனுஷால் மேலே. ஆ, அவ்வளோதான்.
இல்ல, அவனுக்கு மேட்ச் ஆகும்.
தொழில் மேல தொழில் அவர் சொல்றதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. ஏதோ ஒரு மேல காதல்
சரி, விட்டுருங்க விட்டுருங்க, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். இதுக்காக இதுக்கு சொல்லுங்கள் சார்.
பேசும்போது எல்லாரையும் லவ் பண்றேன்னு சொல்றாரு.
பேசும்போது எல்லோரும் லவ் பண்ணுறேன்னு சொன்னாரா?
ஜோதிடரை லவ் பண்றது.
ஆ, சரி, ரைட்டு, கரெக்டு தான். ஏதோ ஒரு நேசம் இருந்தால் சரி தான்.
இது என்ன காதல்?
காதல்னா காதல்னா காதல்
ஐயோ,
இருங்க ஒரு நிமிஷம்.
ஆமா,
காதல் என்ன என்னமோ பெரிய, ஐயையோ, அதுதாங்க வாழ்க்கையின் ஆரம்பமே, அடித்தளமே சார்.
தீண்டத்தகா காவாதி.
ம், சரி, இங்கே பாருங்க.
லவ் பண்ணுங்க சார்.
லவ் பண்ணுங்க சார்.
அதெல்லாம் ரொம்ப நாள் லவ் பண்ணுவேன்.
ஆ, ஐயோ ஆண்டவா.
சரி, அடுத்து அடுத்து ஒரே ஒரு விஷயம். நட்சத்திரத்தை பற்றியெல்லாம் டிராயிங் போட்டு காமிச்சிங்களே, நீங்கள் தானே சார்? நீங்கள் தானே? உங்கள் சூரியன் வந்து எத்தனாவது பாதத்தில் இருக்குது? எந்த ராசியில்? என்ன தேதி? உங்கள் தமிழ் தேதி என்ன பிறந்தது? புரட்டாசி பன்னெண்டு.
புரட்டாசி பன்னெண்டு
புரட்டாசி பன்னெண்டு.
பன்னெண்டு
Right, okay.
அஸ்தம் அஸ்தம்
ஆ, அதுதான். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அஸ்தம் மூணாம் பாதம்.
ஆ
இல்லை இல்லை, மைக்கில் கேட்கணும்.
அஸ்தம் மூணு சார்.
புரட்டாசி பன்னெண்டு.
ஆ, ரைட்.
அஸ்தம் மூணு தானே சார்?
ஆமாம்மா.
ஆ,
இல்லை இல்லை, அஸ்தம் ஒன்று,
இல்லை, புரட்ட
அஸ்தம்
அஸ்தம் ஒன்று,
அஸ்தம்
ஒண்ணுல வராது. அஸ்தம் ஒண்ணுல
அஸ்தம் ஒன்று,
மூணு மூணு பாதம் இருக்குல்ல உத்திரம்.
உத்தரம். ஆமா,
ம், பன்னெண்டு.
அஸ்தம் ஒன்று.
அஸ்தம் ஒன்று, அஸ்தம் ஒன்று.
மேசத்தில்
அபயஹஸ்தம். இப்போ நான் நட்சத்திரத்துக்கெல்லாம் பலன் சொல்லலை, அதுக்கு பேர் அபயஹஸ்தம்னு பேர். சூரியன் கன்னி ராசியில் இருந்தால் சோசியல் சர்வீஸை அதிகமாக விரும்புகிற ஆள்னு அர்த்தம். மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலையைத்தான் பார்ப்பாருன்னு அர்த்தம்.
நான் சொல்கிறது கரெக்டாக சார்? ரைட், சரி, ரைட்டு. இவருக்கு எதில் ரொம்ப பெரிய மரியாதை கிடைக்கும் தெரியுமா? எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும். அந்த மேப்பை கொண்டு வந்து காமிச்சார், அப்போவே தெரியும். இவர் இந்த மேப்பை ஒரு ரெண்டாயிரத்தி மூணில் புத்தகத்தில் காமிச்சார். இந்த ரெண்டாயிரத்தி மூணில் ரெண்டாயிரத்தி மூணில் இவரை மாதிரியே ஒரு ஆள் வர்றீங்களே அப்படின்னு பார்த்தேன் நான்.
அந்த மேப்ப நான் என்னைக்கு காமிச்சேன்?
ஒரு நிமிஷம்.
அவ்வளோ கர்ம சிரத்தையாக பெர்ஃபெக்ஷன் காமிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு சார்.
ஆ
இப்போ மேப்பில் மட்டும் சொல்லலை, லைஃப்லேயே நீங்கள் வந்து சே இவன் உங்கள் பேர் என்ன, அறிவழகன்னா பர்ஃபெக்ஷன்ரா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவாங்க, வீட்லேயும் சொல்லுவாங்க.
இந்த சொல்லிடுறேன், அதுக்கு சொல்ல சொல்லிடுறேன். அறிவழகன். ஒரு நிமிஷம்.
ஒரு சொல்லுங்க.
நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு பிரதான சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய தொழில் சிவில். நான் படித்தது மெக்கானிக்கல். என்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பது பேர் வேலை செஞ்சாங்க. சிவில் இன்ஜினியர்லாம் நம்மகிட்ட வந்து வேலை கேட்டுட்டு இருப்பாங்க. சிவில் இன்ஜினியர் யாருக்குமே தெரியாத விஷயங்களை உள்ளே போய் அது எதில் போனாலும் சொல்லி என்னை வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு வாங்க, அட்வைஸ் பண்ணுங்கள், நிறைய விஷயம் தெரியும்பாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இதை இதையும் சொல்லி நல்லா அருமையான விஷயத்தை சொன்னார். ஹஸ்தம் ஒன்று, ஒன்றாம் பாதம். இப்போ எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இவர் வந்து நாலாவது பாதம் அந்த ராசியில். சிவில் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டார். இனிமேல் போய் ஒரு வீடு கட்டுவார், இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணுவார், இவர் வந்து எதனாலும் க்ரியேட்டிவாக செய்வார், நல்ல சுகானுபவன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட். ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் சொல்லிட்டார். இவர் கீழே இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டார். ரைட்டா? இந்த ராசியில் நாலாவது பாதமாக நாலாம் பாவத்துக்கே பலன் சொல்லலாம். அந்த சூரியனை வச்சு அதிகாரமான வசதி வாய்ப்பான வாழ்க்கையை உடையவர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டார். கம்ஃபர்டபுள். நிறைய பேருக்கு சப்போர்ட்டிவ் இதெல்லாம் நிறைய பண்ணி கொடுத்துருப்பார்.
மூலம் நாலு மூலம் நாலு
அது மூலம் ஆ அதே அது இது ஹஸ்தம் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துக்கு அப்படி பார்த்தீங்கன்னா திருவாதிரை ரெண்டு, பத்தாம் பாவம் திருவாதிரை ரெண்டு, அந்த ராசியில் நாலாவது பாதம். நல்லா எப்படி அப்படின்னா தலை விசேஷமான தலை. திருவாதிரை நட்சத்திரம்னா மனித தலை, அடையாளம் இது மனித தலை. அறிவு அறிவு பயங்கரமான அறிவு. எதை எடுத்தாலும் சீரியஸாக உள்ளே போய் எல்லாத்தையும் தேடி. இன்னைக்கு அற்புதமாக ஒரு விஷயத்த சொன்னார். ஏன்னா வேறு ஒன்றுமே இல்லை, இவர் மாதிரி இவரை மாதிரி சாரை மாதிரி என்னை மாதிரி போலக்கண்ணை மாதிரி நிறைய ஆட்களோட சொன்னதை பூரா நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கிரிப்டட்னு போடுவேன், தப்பு. எல்லா விஷயத்தையும் ஏஐ வந்து அப்படி எடுத்துரும். கூகுள்
என்னை அப்படியே
அப்படியே எடுத்து அங்கங்கே அங்கங்கே கோர்த்துருவான், வரிசையாக கோர்த்துருவான். நான் ஒரு நாள் வந்து ஆண்களுடைய குணம் என்ன, பெண்களுடைய குணம் என்னன்னு போட்டேன். மஸ்குலைனிட்டி ஒரு பதினஞ்சு மேட்ரு வந்துச்சு.
ஆம்பளை என்ன எப்பயும் யாருக்காவது எதையாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைப்பான்.
ப்ரொவைடர்
உண்மை தானே? ஆண்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைப்பான். பெண்கள் நினைப்பாங்க, இன்னும் இந்த நாய் ஏன் நம்ம கொடுக்க மாட்டேங்குது நினைப்பாங்க. ரிசீவர் சிம்பிளாக அப்படி எடுத்து எடுப்பில் ப்ரொவைடர், ரிசீவர். பெண்களுக்குள்ள அத்தனை அருங்குணங்களையும் அப்படி ஒரு பன்னெண்டு ஹெட்லைனில் கொடுத்துருக்கான். பியூட்டிஃபுல். நீங்களாம் போய் ஏஐ யூஸ் பண்ணி பாருங்கள். ஜோதிடமெல்லாம் அப்படி பத்து நாளைக்குள்ளே படிச்சிருவீங்க. பத்து நாளைக்குள்ளே படிச்சிருவீங்க. உண்மை, நான் பொய்யெல்லாம் சொல்ல. இந்த ஏஐ பற்றி சொன்னவர் யார்?
அவர் சேகர், அபிராமி சேகர்.
அபிராமி சேகர் சொன்னான். ம், ரைட். அவன் நல்லா தான் யூஸ் பண்ணுறான், கரெக்ட் தான். அப்போ இந்த நாலாவது பாதம் திருவாதிரை ரெண்டு, அந்த நட்சத்திரத்தில் ரெண்டாவது பாதம், அந்த ராசியில் நாலாவது பாதம். நவாம்சத்துக்கு எங்கே போகுது?
இது மகரத்து
நவாம்சத்தில் மகரத்துக்கு போகுது. திருவாதிரை ரெண்டு நவாம்சத்தில் எட்டாவது இடத்துக்கு போகுது.
எட்டாவது
நீங்கள் எதையும் வெளிப்படையாக செய்ய மாட்டீர்கள். அதற்குள்ள ஒரு ரகசியம் வைத்து ரிசல்ட் வந்த பிறகு தான் சொல்லுவீங்க. கரெக்டா? எப்படி காமிக்கிறாரு? எப்படி காமிக்கிறாரு? நவாம்சத்தில் எங்கே போகுது? எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்துக்கு பலன் சொல்லி பாருங்க, இப்போ கரெக்டாக இருக்குது. உங்களையும் அறியாமல் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறீங்க. கரெக்டா? அதுக்கும் கரெக்டுங்கிறார். ரைட்டா? இந்த எட்டாம் பாவம் பங்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். இவர் முந்திக்கிட்டு போய் பங்கு கொடுத்துறாரு. அஞ்சு பேர் சேர்ந்து டீ சாப்பிட்றான், எல்லாரும் தொலாவிக்கிட்டு இருப்பான் பையன். இவர் பசக்குன்னு எடுத்து கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஆள். வாஸ்தவம் தானே சார்? அதெல்லாம் முந்திக்கிட்டு போய் செலவழிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். மற்றவங்களுக்காக வாழ்கிறது கன்னிராசி. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு விஷயம் முடியல, அது எங்கே ஆரம்பித்து எப்படி செஞ்சு எப்படி ரிசல்ட் கொண்டு வரணும்னு இவர்கிட்ட கேட்டால் தெரிஞ்சிடும், உடனே சொல்லிடுவார். எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அவங்களுக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி, இன்பார்ன் கெப்பாசிட்டி இருக்குது. இவருடைய திறமைக்கு இவர் கடன் வாங்கின அவசியம் இல்லை. என்னால் பார்த்துங்க, திருவாதிரை ரெண்டு சொல்லிட்டோம். இங்கே வந்தீங்கன்னா உத்திரட்டாதி மூணு. ஏற்கனவே உத்திரட்டாதிக்கு சொன்னேன், பெரிய ஆட்களோட பழக்கம் இருக்கும், பெரிய ஆட்களோட பழக்கம் தொடர்பு இருக்கும். அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரும் கோடீஸ்வரன் பணக்காரன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படி இருக்கலாம், பெரிய அறிவாளியாக இருக்கலாம். எங்கள் கூடயெல்லாம் சந்திச்சிட்டிங்களே சார், அப்போ இருக்குது தானே சார் செய்யும். சரிதானா? அறிவாளிகளோட தொடர்பு ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும்னு அர்த்தம். சரிதானா? இப்போ ஒன்றுமே இல்லை, வெறும் சூரியனோட நிலை டிகிரி மட்டும் கேட்டுட்டு பாதம் மட்டும் கேட்டு சொல்கிறோம் உங்களுக்கு பலன். இவர் சொன்னார், கிரகங்களே தேவையில்லை, ஆனால் பலன் சொல்லலாம்.
எட்டாம் பாதம்.
டிகிரி மட்டும் தெரிஞ்சால் போதும், ஜாதகமே பா அடிப்படை வேண்டாம். உங்களுக்கு நட்சத்திர கேரக்டர் தெரியணும், ப்ரீ கண்டிஷன் அது மட்டும்தான். சரி, நட்சத்திரங்களுக்கு எப்போ பேர் வச்சாங்க? இவர் கேட்குறாரு, நட்சத்திரம்னே அஸ்வினின்னு எப்பயா பேர் வச்சாங்க?
அஸ்வினின்னு ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டரை கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கு ஒரு அஸ்வினின்னு பேர் கொடுத்துருக்காங்க. புராணத்தில் எந்த கதை கரெக்டாக மேட்ச் ஆகுதோ கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் அஸ்வினி குமாரர்கள் சும்மா வச்சுருப்பானோ? அஸ்வினி குமாரர்களுக்கு என்னென்னு மேட்டர் தெரியுமா உங்களுக்கு? அஸ்வினி குமாரரை பற்றி சொன்னேன் இல்லையா? அஸ்வினின்னா ஔஷதம் ஒன்று நல்லது, அதெல்லாம் மருத்துவர் படிப்பாங்க, இல்லாட்டி காவ இது போலீஸு இராணுவம் இதுலாம் ஒர்க் பண்ணி இப்படிலாம் சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர், சிவில் இன்ஜினியரிங் எது வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போது அஸ்வினி குமார்கள் வானத்துலேருந்து வர்றாங்க. ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட்டில் வர்றாங்களாம். விப்ஜர் ஸ்பெக்ட்ரம் ஏழு குதிரையா சரியா போச்சா? ராகு கேது அல்ட்ராவயலட் இன்ஃப்ராரெட், கரும்பாம்பு செம்பாம்பு, கரும்பாம்பு ராகு, செம்பாம்பு கேது. கேதுவோட குணம் லஸ்ட்டு காமம், ராகுவோட குணம் பணம் பவர் வெல்த் ஐஸ்வர்யம் அப்படின்னு அர்த்தம் ராகுவுக்கு. ஐஸ்வர்யக்காரகன் யார்? ராகு. வானமண்டலத்திலேருந்து அந்த தங்க தேரில் ஏழு குதிரைகள் இழுக்கப்பட்ட சாரட்டில் அது வருதான். ஓட்டிகிட்டு வர்ற யார்? ராகுவும் கேதுவும் ஓட்டிகிட்டு வராங்க. எது எது நம்மளை வழி நடத்துது, வாழ்க்கையை டிசைன் பண்ணுதே? ஒன்று பணத்தாசை, இன்னொன்று தேக ஆசை காமம். இது ரெண்டு தான் நம்மளை வந்து இந்த சம்சார சாகரத்தில் இழுத்துட்டு போகுது. புரியுதா? ஏழு விதமான கிரகங்கள் இருக்குது, ரெண்டு லூமினரிஸ், சூரியனும் சந்திரனும் பவர். அவங்க தான் ஜீவனையும் எல்லா விதமான விஷயத்தையும் கொடுக்குறாள் பஞ்சாங்கம். இந்தா நம்ம ஸ்டூடெண்ட் அவர் தெளிவாக சொல்லுவார், திதிகரணம் யோகம் எல்லாம். அடுத்த மீட்டிங்கில் அந்த விவரங்களையெல்லாம் சொல்கிறேன். இப்போ அடுத்து பாருங்கள், உத்திரட்டாதி மூணுன்னு வச்சுட்டா அதுவும் நவாம்சத்தில் எட்டாம் இடத்தான் போகுது. ஒரு புள்ளி வச்சாச்சுன்னா அதே கேரக்டர் திரும்ப திரும்ப அந்த கேந்திர ராசிகளை எல்லாம் வரும். எட்டாம் இடத்து போகுது. நீங்கள் பெரிய மனிதர்கள் சந்திக்கின்ற அத்தனை பெரிய மனிதர்களுடைய விஷயமும் அவங்ககிட்ட நடத்துகிற வரவு செலவும் அவங்ககிட்ட பேசுகின்ற பேச்சும் எல்லா விஷயமும் அப்படி ரகசியமாக வைக்க தெரிந்தவர். ரகசியமான எல்லாத்தையும் போய் உளறிக்கிட்டு இருக்கிறதில்ல. ரகசியம் காப்பாற்றுறதுன்னா வேற ஒன்றும் இல்லை, நான் எப்படி தெரியுமா அப்படின்னு போய் சொல்லாமல் கொஞ்சம் நமக்குள்ளே வச்சுக்கிறது. பெருக்கத்து வேண்டும் பணிதல். அது மாதிரி இவருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, நிறைய விஷயம் சாதிச்சிருக்கிறாரு, அதை பணிவாக வச்சுக்கிறார். ஆனால் யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கிளியராக செஞ்சுறார். இவர் கூட சும்மா வந்தவருக்கு கூட ஒரு ரிசல்ட் இருக்கிற மாதிரி செஞ்சிருவார். அவர் எடுத்துகிட்டு வந்து காமிக்கும்போது அந்த ஆர்வத்தை நான் பார்த்தேன். எவ்வளவு அது எவ்வளவு நுணுக்கமாக வேலை செஞ்சிருந்தால் அதை வந்து பார்க்க முடியும். வானமண்டலத்தில் ஒன்றும் கோடு போடலை, அதை வந்து இயல்பாக பார்க்கணும்ல, முதல்ல அந்த கண் வேணும்ல உங்களுக்கு. அப்போ ஒர்க் பெர்ஃபெக்ஷன் எங்கே இருக்குது? மீனத்தில் இருக்குது. அதைத்தான் பெர்ஃபெக்ஷன் சொன்னேன். சரி, அப்படி தனுசுக்கு வந்துடுங்க. மூலம் நாலாவது பாதம். மூலம்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், சிங்கத்தின் வால், சிங்கத்தின் வால். அதே மாதிரி இன்னொரு கொத்து வேர்.
கொத்து வேர்.
ஜோதிடம்னு இல்லை, அது என்னவா இருந்தாலும் எல்லாத்துல இருக்கிறதையும் அப்படியே நிலத்தில் இருக்க சக்தியை பூரா அப்படியே உறிஞ்சி எடுத்துறது. உங்களுக்கு ஒரு வழிகாட்டி அல்லது உங்களுடைய சீனியர் அல்லது ஒரு பெரிய ஆள், நீங்கள் அடிக்கடி கன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸே எடுத்துக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் ரொம்ப க்ளோஸ் அசோசியேட் ஒரு ஆள் இருக்கார்ல, அவர் கூட பேசும்போது மட்டும்தானே திருப்தி கிடைக்குது. அதாங்க நாலாம் பாவம், திருப்தி, மோட்சம். சரியா? இப்படி எடுக்கணும் விஷயத்தை. ஒரு துரும்பு கிடைச்சா அதை அப்படி பெரிய விஷயமாக்கிடணும். அணு சிறியது, குழந்தை பெரியது. ஒரு விஷயம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் இதுதான் ஸ்னாப்சிஸ். அதில் இருக்கக்கூடிய மேட்ரே தான். இப்போ உங்களுக்கு யோகம்னா என்னன்னு சொல்லிட்டேன். ஒரு தசாபுத்திக்கு எப்படி எளிதாக பலன் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ராசியிலேருந்து எட்டாவது இடத்துக்கு போகுது. அந்த ராசியில் நாலாவது பாதம், நாலாவது பாதத்துக்கும் சொல்லியாச்சு. சிவில் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, வீடு, ரியல் எஸ்டேட், அது இது ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்போ கல்வியும் நாலாம் பாவம் தான். இவர் எந்த வயசுலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருப்பார் பார்த்துக்கோங்க. அப்போது இதெல்லாம் வந்து அடிப்படையாக வச்சுக்கணும். ராசிக்கு நவாம்சத்துக்கு இருக்கக்கூடிய சங்கேத விளக்கம் என்ன? இன்னும் வர்க்க சக்கரத்தையெல்லாம் தொட்டு நான் பலன் சொல்லலை, அதற்கு கால அவகாசம் இல்லை. ப்ரொஃபஸர் இருக்கிறாரு, மிச்ச விஷயத்த அவர் வந்து பேசுவார். நான் அடுத்த மீட்டிங்க்கும் வருவேன், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.